ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இருபத்தி ஐந்தாவது பாடல், நினைத்த காரியம் நிறைவேற. எப்பவும் போல நம்ம கணபதி காப்போட ஆரம்பிப்போம். தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. இருபத்தி ஐந்தாவது பாடல். நினைத்த காரியம் நிறைவேற. பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பு அறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். முதல் மூவருக்கும் அன்னே, உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே, இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். முதல் மூவருக்கும் அன்னே, உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே, இனி உன்னை யான் மறவாமல் நின்றே ஏத்துவேனே. விளக்கம்: உன் அடியவர்களின் பின்னால் சென்று அவர்கள் பின்னால் திரிந்து அவர்களை அடிபணிந்து அவர்களுக்கு பணிவிடை செய்து என் பிறப்பு துன்பத்தை அறுத்து கொள்ளும் பாக்கியத்தை பலகாலமாக செய்த தவங்களின் பயனால் அடைந்தேன். முதல் மூவரான மும்மூர்த்திகளுக்கும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவருக்கும் மும்மூர்த்திகளுக்கும் அன்னை அபிராமி அன்னை என நிற்கும் உலக துன்பங்களுக்கு எல்லாம் கிடைத்தற்கு அரிய மருந்தே என்னே உன் பெருமைகள். இனியும் உன்னை நான் மறக்காமல் தொழுது கொண்டே இருப்பேன்.
அம்மையே, அன்னை அபிராமியே, மும்மூர்த்திகளின் தாயாக விளங்குபவளே, மூ உலகத்திற்கும் கிடைத்த அருமருந்தே, இனி நான் பிறவாமல் இருக்க முன்னதாகவே தவங்கள் பல முயன்று செய்து கொண்டேன். அதற்காகவே நின் அடியார்கள் பின் திரிந்து அவர்களுக்கு பணி செய்து வருகின்றேன். அம்மா அபிராமி தாயே, நான் முன் செய்த தவப்பயனே இப்பிறவியில் உன்னை மறவாமல் நல்வழி நின்று வணங்குகின்றேன். இன்னும் வணங்கிக் கொண்டே இருப்பேன். அபிராமி அன்னையே போற்றி போற்றி. பாடல். நினைத்த காரியம் நிறைவேற பாடலடிகள். பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். முதல் மூவருக்கும் அன்னே, உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே, இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவேனே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.